அடிக்கல.
நல்லா
சரி சரி.
நல்லா வெயில்லாம் நல்லா அடித்தா ப்ரெஷர் கூடும்.
ம் ம்.
இந்த இப்போ வெயில் கூடுது இல்லை.
ம்.
வணக்கம், சின்டனி சோலார். இந்த சைட்டு பார்த்தீங்கன்னா உசிலம்பட்டி பக்கத்தில் விருவீடு அப்படின்ற இடத்துல நம்ம இந்த சைட் இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்துருக்கோம். இது வந்து ஒரு ஆற்றுலேருந்து தண்ணி எடுத்து கொடுக்கணும் உங்களுக்கு. ஒரு 1.25 ஏக்கர் ஏரியா. அந்த ஆற்றுலேருந்து உங்கள் இடத்துக்கு நடுவில் வெவ்வேறு ஆளோட இடங்கள் இருக்குது. ஸோ அதனால் வயர் மட்டுமே கிட்டத்தட்ட 250 அடி கொண்டு போய் ஆற்றுல விட்டு அதுலேருந்து 2 இன்ச்சு டெலிவரி எடுத்து கொடுக்குறோம். ஃபஸ்ட்டு வந்து அவ்வளோ தூரத்துக்கு தண்ணி வராது அப்படின்னு கஸ்டமர் யோசிச்சுட்டு இருந்தாங்க. பட் நம்ம வந்து கண்டிப்பாக எடுத்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி 2 இன்ச்சு டெலிவரி போட்டு 3HP open well motor, நல்ல ஹெவியான மோட்ரு போட்டு தண்ணி எடுத்து கொடுத்துருக்கோம். இதே மாதிரி நிறைய பேர் கேட்டிருக்காங்க ஆற்றுலேருந்து எடுத்துக்கிறதுக்கு. ஆனால் ரொம்ப கம்மியான பட்ஜெட்டில் கேட்குறாங்க. கம்மியான பட்ஜெட்டில் வந்து இவ்வளோ ஃபோர்ஸாக தண்ணி எடுத்து கொடுக்க முடியாது. ஏன்னா அது டிசி மோட்ரு தான் பண்ண முடியும் கம்மியான பட்ஜெட்டில். அதில் அவ்வளோ ஃபோர்ஸ் இருக்காது. ஒரு ஒத்த கையில தூக்கிடலாம் அந்த டிசி மோட்டர்லாம். ஆனால் இந்த மோட்ரு அப்படி கிடையாது, நல்லா ஹெவியாக இருக்கும். 2 பேராச்சும் வேணும் தூக்குறதுக்கு. இந்தளவுக்கு ஹெவியாக போட்டால் தான் விவசாயம் பண்ணுறதுக்கு சரியாக வரும். இதில் தண்ணியோட ப்ரெஷர் நீங்கள் இந்த வீடியோ கடைசியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அவ்வளோ ப்ரெஷர் இருக்கும். மோட்ரு ஹெவினா அவ்வளோ ப்ரெஷர் கொடுக்க முடியும். 2.5 இன்ச்சு சக்ஷன், 2 inch delivery. இந்த மோட்ரு வந்து காயில் மோட்ரு, காப்பர் காயில். அது லைஃப் வந்து அப்படியே ஒரு 7-8 வருஷத்துக்கு மேலே இருக்கும். அவ்வளோ சீக்கிரம் வந்து சர்வீஸ் கம்ப்ளைண்ட் வராது. இது டிசி மோட்டராக இருந்தால் நீங்கள் சொல்கிற மாதிரி கம்மியான பட்ஜெட் தான், ஆனால் வந்து சர்வீஸ் அடிக்கடி வரும். நம்மள்கிட்ட வர வாடிக்கையாளர் எல்லாமே வந்து ஒரு நல்ல விவசாயம் பண்ணணும், தண்ணி அதிகமாக தள்ளணும், நல்ல ப்ரெஷர் இருக்கணும், குவாலிட்டியாக இருக்கணும், வருஷ கணக்கில் உழைக்கணும் அப்படின்ற மாதிரி கஸ்டமர் நம்மள்ட்ட வராங்க. ரொம்ப பட்ஜெட் கம்மியாக பண்ணணும், சும்மா அதில் கம்மியாக தண்ணி வந்தால் போதுன்ற மாதிரி ஆளுகளுக்கு நம்ம பண்ணி கொடுக்குறது கிடையாது. சும்மா 3 பேனலில் ஓட்டணும், 2 பேனலில் ஓட்டணும் அப்படின்ற அளவுக்குலாம் தண்ணியே பத்தாது. அப்படியே வெயில் கம்மியாச்சுன்னா அப்படியே மோட்ரு ஆஃப் ஆயிரும். அந்த மாதிரி நம்ம பண்ணுறது இல்லை. நம்ம பண்ணுறது எல்லாமே வந்து எல்லாம் ஃபோர்ஸாக இருக்கும். எந்த பம்பு பண்ணாலும் சரி ஃபோர்ஸாக இருக்கும். அந்த மாதிரி தான் பண்ணி கொடுக்குறோம் நம்ம. நன்றி, வணக்கம்.